அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குது. இவங்க குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கைய ஒட்டு மொத்தமா தியாகம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்காரர்களே, நீங்க குழந்தையா பிறக்கிறப்போ உங்க வீடு ரொம்பவும் சந்தோஷமா இருந்திருக்கும். பெற்றோர்களால நீங்க ரொம்பவும் நேசிக்கப்படக்கூடிய நபரா இருந்திருப்பீங்க. குழந்தை பருவத்துல அதிக காயங்கள் ஏற்பட்டிருக்கும், தடுமாற்றங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆறு வயசுல இருந்தே சிக்கல்கள், உடல்நல குறைபாட்டை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. பன்னெண்டு வயசு வரைக்கும் கல்வியில இடையூறு வந்திருக்கும். இருபது வயசு வரைக்கும் வாழ்க்கையை ருசிக்க தொடங்கி இருப்பீங்க. காதல் தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால ரொம்பவும் நீங்க துன்பப்பட்டிருப்பீங்க, கண்ணீர் சிந்திருப்பீங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தொழில் செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வேலைக்கு போறதை நீங்க விட்டுருங்க. மேசம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை செய்யறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க கிட்ட தைரியம் அதிகமாயிருக்கு, தன்னம்பிக்கை அதிகமாயிருக்கு, ஆளுமை திறன் அதை விட அதிகமாயிருக்கு, தலைமை பண்பை அதிக அளவுல கொண்டவங்க தாங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க நெருப்பு தத்துவத்தை அடிப்படையா கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க துணிச்சல் மிக்கவங்களா இருக்காங்க. எந்த சூழ்நிலைக்குமே கவலைப்படாதவங்களா இவங்க இருக்காங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில அதிக கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு ஒரு காலகட்டத்துல கஷ்டம் வந்தாலும் நம்மளோட மேசம் ராசியினருக்கு தூங்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் கஷ்டம் தொடர்ந்துகிட்டே தொடர்கத மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்மளுடைய மேசம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. ஒரு குழந்தை மேசம் ராசியில பிறந்தா பிரம்மன் அவர்களின் முற்பிறவி கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்லது கெட்டதை எழுதி வைப்பாருங்க.
மேஷம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை உடையவங்களா இருக்காங்க, கடின உழைப்பாளியா இருக்காங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இவங்க மனசுல இருக்குதுங்க. அதே நேரத்துல இவங்க முன்கோபமும் பிடிவாத குணமும் கொண்டவங்களா இருக்காங்க. நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேஷம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா முருகரை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மேஷம் ராசிக்கார நேயர்களே.
ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
வேத ஜோதிடப்படி ஒன்பது நவ கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. மேஷம் ராசிக்கு செவ்வாய் சொந்தக்காரனா இருக்காருங்க. சூரிய பகவான் உச்ச வீடா இருக்காருங்க. இவங்க துணிச்சல் மிக்கவங்களா இருக்காங்க, எதற்கும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு காலகட்டத்துல கஷ்டம் வந்தாலும் நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களுக்கும் தூங்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் கஷ்டம் தொடர்ந்துகிட்டே இருக்குதுங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் மேஷம் ராசியில இருக்குங்க. சித்திரை மாத ஆரம்பத்துல காலையில் பிறந்தவர்களுக்கு மேச லக்கணம் நிச்சயமா அமையுங்க. நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்க. இவங்க எந்த விஷயத்திலும் தலைமையை ஏற்று செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. உண்மையா உழைப்பாங்க, உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் முன்னேறதுக்காக இவங்க செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப இவங்க வாழ்க்கையில பலன்களை அனுபவிப்பாங்க. நல்லது கெட்டது கலந்து இருக்குங்க. பிரம்மன் வந்து யாருடைய தலையெழுத்தையும் மாத்தி எழுதுறது கிடையாது. கர்ம பலன்களின் அடிப்படையிலேயே இந்த ஜென்மத்துல பலன்கள் கிடைக்குங்க. மேசம் ராசியில பிறந்த ஒவ்வொருவரும் பலருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்காங்க. இவங்க குணம் வந்து கொஞ்சம் பிடிவாத குணமா இருக்கும். சட்டுன்னு கோபம் வந்துரும். நெருப்பு ராசியா இருக்காங்க. இவங்களோட குணாதிசயங்களை புரிஞ்சுக்கிட்டா இவங்கள மாதிரி ஒரு நல்ல ஆட்களை நம்மளால பார்க்கவே முடியாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மேசம் ராசிக்காரர்களே, போலியான ஆட்கள் சொல்றதை நம்பி பயந்துகிட்டு சில விஷயங்களை செய்யாம இருந்துராதீங்க. உங்க தகுதிக்கு மீறி கடன் வாங்கி ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்தினால உங்க வாழ்க்கையில பண பற்றாக்குறை வந்துரும். முப்பது வயசுக்கு பின்னாடி தனுஷ்பாணி யோகம் வரும். இதன் மூலமா உங்களுக்கு அரசு ஆதரவு கிடைக்கும். நாற்பது வயசுல யோக வாசத்தால அதிக பணம் வரும். ஐம்பது வயசுக்கு பின்னாடி ஆன்மீகத்துல நீங்க ஈடுபடுவீங்க. அளவுக்கு மீறி செலவு செய்து ஒரு ஜோதிட பரிகாரம் உங்களுக்கு திணிக்கப்படுது அப்படின்னா அது லாப நோக்கத்துக்காக உங்களை ஏமாத்திற்கான வேலை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுதாங்க ஆகணும். மேசம் ராசிக்கார நேயர்களே, மேசம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டம் என்று எழுதப்பட்டிருந்தா அது ஏதாவது ஒரு வகையில வந்து சேருங்க. பெண்களுக்கு குடும்ப ரீதியாகவும் ஆண்களுக்கு வேலை செய்யக்கூடிய தொழில் ரீதியாகவும் வருங்க கஷ்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு நல்ல மனவாழ்வு அமையுங்க. வாழ்க்கையுடைய கடைசி வரைக்கும் போராடி ஜெயிப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையுங்க.
சுக்கிர பகவான் எப்போதுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை செய்வாருங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க.
நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மேஷம் ராசிக்காரர்களுக்கு தாய் பாசம் அதிகமா இருக்குங்க. செவ்வாயும் சூரியனும் தீக்கோளாக இருக்கிறதுனால முன்கோபம் உங்களுக்கு இருக்கும். பண இழப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷ நிவாரண ஹோமம் பண்ணிடுங்க. குடும்பத்துல அமைதி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ராகு கேது சாந்தி நவகிரக பூஜை பண்ணிடுங்க. வெளியில கொஞ்சம் அலைந்து திரியக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட அதிகமா இருக்குதுங்க. நிலையில்லாத சிந்தனை உங்ககிட்ட இருக்குது. முரட்டுத்தனமாக நிறைய விஷயங்களை நீங்க செஞ்சு ஆபத்துல மாட்டிக்குவீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க கட்டுப்பாடோட வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயே உயர்ந்த மனிதரா நீங்க வர முடியுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நிலையெல்லாம் நடக்க திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுடைய தெற்கு திசையில சூரிய பகவானுடைய படத்தை வச்சு சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மேஷம் ராசிக்காரர்களே, எதையுமே பயந்துகிட்டே அணுகாதீங்க. அப்படி நீங்க பயந்துகிட்டு அணுகுனீங்க அப்படின்னா பாதிப்பு வருங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிகம் ராசியில சந்திரன் சஞ்சாரிக்கும் போதும் சந்திராஷ்டமம் வரும். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது எந்த காரியத்துமே நீங்க நிதானத்தோட செய்யணும். இந்த ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை லேசா வாழ்ந்துட்டு போயிடலாம். எல்லா ஜோதிடம் பார்க்கறவங்களும் பணத்துக்காக இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடம் பார்க்கதாங்க செய்யறாங்க. உங்களுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கி நீங்க ஜோசியம் பார்க்கணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லபடி வாழணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை பின்பற்றினா போதுங்க. பொறுப்பா பொறுமையா நேரத்தை வீணடிக்காம செலவு பண்ணாவே போதும், உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். வீண் வம்பு, வழக்கு, தொல்லை, கஷ்டம், சிக்கல் எதுவுமே வராதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய மேஷம் ராசிக்காரர்களுக்கு பிரம்மன் கொடுத்த ஆயுசுங்கிறது நூத்தி இருபதுங்க. இதுல மனுஷனுக்கு அறுபது வயசு வந்ததுன்னா ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணுங்க. அதாவது ஆயுள் ஹோமம் பண்ணணுங்க. ஜோதிடத்துல அருதம் கல்யாணம் பண்ணிடுங்கன்னு சொல்லுவோங்க. ஒரு பெண் அப்படின்னா அவங்க தன்னுடைய கணவர் கையால ஐந்து தாலி கட்டிக்கணுங்க. அறுபது வயதுல இரண்டாவது திருமணம் செய்யணுங்க. ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க சில சூட்சமங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணுங்க. சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி காலத்துல மேஷம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலை அறிஞ்சு வச்சிருக்கணுங்க. பணம் இருக்கிறவங்க பணத்தோட ஜாதகத்தை கொண்டு போய் ஜாதகம் பார்த்துட்டு வர்றாங்க. அதற்கேற்ப வாழ்க்கையில கட்டுப்பாடோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பணம் இல்லாதவங்க இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுதாங்க வாழ்க்கையோடைய நியதி. முதல் போடாமலேயே லாபம் பார்க்கக்கூடிய கமிஷன் அடிப்படையிலான வேலைகள்ல மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். மேஷம் ராசிக்காரங்க காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவத்துறையில புகழ்பெற்று விளங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சம்பந்தமான தொழில இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். எலக்ட்ரிக்கல்ஸ், ஹோட்டல்ஸ் போன்ற துறையில இவங்க சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க நாலு பேருக்கு வேலை தரக்கூடிய அளவுக்கு, ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறாங்க. குழந்தை பருவத்துல இருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ, கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் இறுதி காலகட்டத்துல ரொம்பவும் சந்தோஷமா சிறப்பா இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சுக்க, நிச்சயமா சந்தோஷம் கிடைச்சே தீருங்க.
வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சக்கரம் மாறிங்க, சுத்திக்கிட்டே இருக்கும். மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல வருவான், கஷ்டப்படுறவன் சந்தோஷப்படுவான், சந்தோஷப்படுறவன் கஷ்டப்படுவான். இந்த மாதிரிதாங்க ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.